மாறன் சீரியலில் செப்டம்பர் ரெண்டாம் தேதிக்கான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். கண்மணிக்கு செமையாக அதிர்ச்சி கொடுத்துட்டாப்புலன்னே சொல்லலாம். நம்ம மாறன் செம மாஸ் பண்ணிட்டாப்புல. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த பக்கம் வந்து வீராலேருந்து எல்லாரும் வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. இங்கே டிவியை போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிவியை போடுறாங்க. போட்டு பார்த்தா டிவியில் வந்து மாறன் வந்து தாலி கட்டுற மாதிரி வீராக்கு வந்து வீடியோ வந்து ப்ளே ஆகுது. பார்த்தா நம்ம டிவியில் எப்படி இது வந்து ஓடிக்கிட்டு இருக்கு, எல்லாம் மாறன் பண்ணி விட்ட வேலையா அப்படின்னு கேட்குறப்ப பிருந்தா வந்து அக்கா நல்லா பாருக்கா, டிவியில் வந்து நியூஸ் சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா இன்னும் வந்து போச்சு, நம்ம மான மரியாதை நாலு பேருக்கு தெரிஞ்சது இப்போ ஊர் உலகத்துக்கு ஃபுல்லாக வந்து எல்லாருக்கும் தெரிய போகுது. நம்மளை வந்து இப்படி வந்து மாட்டி விடுறதுல அவனுக்கு இதெல்லாம் நிச்சயமாக அவன் தான் திட்டம் போட்டிருப்பான் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் பிருந்தா வந்து மாறமாமா கலக்கிறாப்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கே தெரிஞ்சு போச்சா அப்படின்னு பிருந்தா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து கோவத்தில் வந்து ரிமோட்டை எடுத்து டிவியை வந்து வீரா வந்து ஆஃப் பண்ணி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா இதே சமயத்தில் அங்கே வந்து வள்ளி டிவியை போட்டால் அங்கேயும் அதே நியூஸை பார்க்குறேன். பார்த்தோன்னே வந்து செம கோவத்தில் இருக்காப்புல ராமச்சந்திரன், இவன் வந்து திருந்தவே போகிறது கிடையாது, வீரா மனசை மாத்துறான்னு அதுக்காக ஏதாவது முயற்சி பண்ணியிருப்பான் அப்படிங்கிற மாதிரி ராகவன் கிட்ட வந்து வள்ளி பேசிக்கிட்டு இருக்கிறத வந்து கேட்டுறாப்புல ராமச்சந்திரன். கேட்டுட்டு வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அவனை போய் வெளியில் அழைச்சிட்டு வந்தேன் பாரு, அந்த வீராவை சொல்லணும், உன் பேச்சை கேட்டு வந்து அவன் மாற்றி முடிவு எடுத்தா பற்றியா அவ்வளோதான் சொல்லணும், உன்னையெல்லாம் சொல்லி பிரயோஜனம் இல்லை, அவன் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சப்போர்ட் பண்ணி மாறனுக்காக பேசுகிறாங்க. தயவு செஞ்சு நீலாம் என்கிட்ட பேசாத அப்படின்னு சொன்னோன்னே வருத்தப்பட்டுட்டு வள்ளி வந்து போயிடுறாங்க. ராத்திரி ஆனோடனே சாப்பாடை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க ராமச்சந்திரனுக்கு. சாப்பாடை வந்து இப்படி கோவத்தில் தட்டி விட்றாங்க. ஏன் இப்போ நான் என்ன செஞ்சிட்டேன்னு சாப்பாடை தட்டி விட்றேன், உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா, நீலாம் என் தங்கச்சின்னு சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நான் தான் சொல்லிட்டேன்ல நீ வந்து என்கிட்ட பேசவே கூடாது, நீ பண்ண துரோகத்துக்காக உன்னை வந்து நான் முகத்திலேயே முழிக்க விரும்பலை, தேவையில்லாமல் என் விஷயத்தில் தலையிடுற வேலை வச்சுக்காத அப்படின்னு ராகவன் முன்னாடி சத்தம் போட்டோன்னே வள்ளி ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இந்த விஷயத்தை வந்து மாறன் தான் வந்து வீடியோ வந்து ப எல்லார்கிட்டேயும் வந்து கொடுத்தாங்களா இல்லை வேறு யாராவது செஞ்சாங்களாங்கிறது தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். அது ட்விஸ்டோட முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம் promo.